ஹாய் ஃப்ரெண்ட், இப்போ என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டு போட்டி க்ளீன் பண்ண போகிறோம். அதை எப்படி க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்லாம் நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப ஈஸி. அது எப்படின்னு சொல்லி பார்த்துலாமா? போட்டி போட்டி ஆட்டு போட்டி. இங்கே பாரு, இதுக்குள்ளே ஒரு பை இருக்கு. இங்கே பாருங்க, இது ஆட்டு போட்டி. ஆட்டு போட்டி க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறீங்க. அது ரொம்ப ரொம்ப ஈஸி. எதுவுமே இல்லை, ஒரே ஒரு தொடப்பு குச்சி, அப்புறம் ஒரு சிசர், கத்தி, அவ்வளோதான். இது என்ன பண்ணுறோம், இது உள்ளே இருக்கிறத கொட்டுறோம். அவ்வளோதாங்க. இதுதான் ஆட்டு போட்டி. இதை அலசுறதுக்கு ரொம்ப ஈஸி. ஃபஸ்ட்டு வந்து தண்ணியில் லைட்டாக அப்படி அலசி எடுத்து கீழே வச்சுக்கலாம். இப்போ இந்த போட்டி இருக்குல்ல, இந்த தொடப்பு குச்சி பாருங்க, தொடப்பு குச்சியை உள்ளே விட்டு ஃபஸ்ட்டு வெளி பக்கம் நல்லா க்ளீன் பண்ணிடணும். ரொம்ப கலீஜ். இப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த தொடப்பு குச்சியை விட்டு பாருங்க, ஈஸியாக வந்துடும் இதை திருப்புறது. இப்படி பண்ணியாச்சுங்களா? அப்படி திருப்பிட்டா இப்போ இப்படி திருப்பியாச்சு. இதை மாதிரி எல்லாத்தையுமே திருப்பி போட்டுடணும்.
இதெல்லாம் ஒரு வழியா தொடப்பு குச்சியால திருப்பி திருப்பி ஒரு தண்ணியில போட்டு அலசி எடுத்துட்டேன். இதுவும் பெருங்குடல். இது வந்துட்டு இந்த சிசர் இருக்குது இல்லையா, அது இது வந்து இதுல இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. இது வந்து தனித்தனியாக கட் பண்ணிட்டு இந்த கத்தி வச்சு இப்படி இப்படி பண்ணி இந்த உள்ள இருக்கிறதெல்லாம் எடுத்துடலாம். இதெல்லாம் ஃபஸ்ட்டே ஒரு டைம் க்ளீன் பண்ணிச்சோம். இதெல்லாம் க்ளீன் பண்ணிச்சு. இப்போ என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, சுடு தண்ணி கொதிக்க கொதிக்க இருக்குது, இப்படி போட்டுறோம். இதெல்லாம் போட்டாச்சா, இதையும் போட்டுறோம். நல்லா கொதிக்கிற தண்ணியில எடுத்து போடணும். பார்த்து போடுங்க, கையில கொட்டிக்க போறீங்க. இது கொஞ்சம் க்ளீன் பண்ற வேலை இருக்குது. கொஞ்சம் எல்லாம் நிறையவே க்ளீன் பண்ணலாம். நான் ஏன் ஹோட்டல்லலாம் போட்டி சாப்பிடாதீங்கன்னா ரொம்ப சுத்தமாக க்ளீன் பண்ண முடியாது, கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம வீட்டுக்கு செய்கிறதெல்லாம் வந்து டைம் எடுத்து செய்வோம். எத்தனை எவ்வளோ நேரம் இதை எடுத்துட்டுனா இதையும் போட்டு மூடிடலாம். இது வேறே காக்கா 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 இந்தா சாப்பிடு. இதெல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து இப்படி அமுக்கி விடுவோம். தட்டு போட முடியாது, தட்டு போட முடியாது. அதுக்குள்ள பக்கெட் போட்டு அந்த தண்ணி நிறைய. இப்போ என்ன பண்ணலாம், மூடி சொல்லியா அதை ஓப்பன் பண்ணி அது பாருங்க. இதுதான் ஃபர்ஸ்ட், நீங்க நல்லா பார்த்துக்கோங்க. இப்படி எடுத்துட்டு முக்கியமான விஷயம், முக்கியமான வேலைகள் இதுதான்.
அவ்வளோதான். இது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த தோலோட சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிடக்கூடாது. இதை பாருங்க, சுடுதண்ணில் போட்டு எடுத்தா இந்த தோல் தனியாக வந்துடுது பார்த்தீங்களா? இப்படிதான் இருக்கணும். இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கணும். சிம்பிளா ஈஸியாக முடியும். நிறைய பேர் எடுக்கல, அப்படியே க்ளீன் பண்ணாம கழுவணுமா, அதனால தண்ணியில போட்டோமா, சுடுதண்ணில போட்டோமா, எடுக்க மாட்டேன். இதை வந்து அப்படியே சாப்பிடுங்க. கழுவிட்டு வந்துட்டீங்களா? இங்க பாருங்க, ஐயோ, இப்படி இப்படி இருக்கிற தோல், இப்படி இருக்க ஆட்டு போட்டி இப்படி வெள்ளையா ஆக்கி தான் சமையல் பண்ணணும். அப்பதான் உடம்புக்கு நல்லது. இந்த மாதிரி சில பேர் வந்து 4-5 தண்ணியில ஊற்றிட்டு அப்படியே அலசி இதோட சாப்பிடுவாங்க. அது மாதிரி சாப்பிடக்கூடாது. இதுதான் கரெக்ட் மெத்தட். இதோட மட்டும் இல்ல, கீழே வீட்டில் போயிட்டு இந்த லேயர் லேயராக ஒன்று இருக்கும். இது நல்லா இருக்கும் சாப்பிட, ரொம்ப பிடிக்கும். இதை பார்த்து பத்திரமா க்ளீன் பண்ணலாம். இதுக்குள்ள எங்க சாமி இருக்குது.
க்ளீன் பண்ணி முடிச்சு சமைக்கலாம்.